எப்பொழுது இந்த வார்த்தைகள் நிறைவேறும், எப்பொழுது நாங்கள் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவோம் என்கிற ஒரு மிக பெரிதான ஒரு எதிர்பார்ப்பு சீஷர்களுக்குள்ளே வந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கான வார்த்தை அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம். யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளைக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். அன்பானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், சில நாளுக்குள்ளாகவே நீ எதிர்பார்க்கிற உன் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த வசனத்தை சீஷர்களுக்கு சொன்னபோது, இந்த வார்த்தையை சீஷர்களுக்கு சொன்னபோது சீஷர்களுக்குள்ளே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு உண்டாயிருச்சு. எப்பொழுது இந்த வார்த்தைகள் நிறைவேறும், எப்பொழுது நாங்கள் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவோம் என்கிற ஒரு மிக பெரிதான ஒரு எதிர்பார்ப்பு சீஷர்களுக்குள்ளே வந்தது. அன்பானவர்களே, எதிர்பார்ப்பு நல்லதுதான். ஆனா நம்ம கர்த்தருக்கு ஏற்ற காரியங்களை நம்ம எதிர்பார்க்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். எதிர்பாருங்க, கர்த்தருக்கு ஏற்றவைகளை எதிர்பாருங்க, கர்த்தர் சொன்ன காரியங்களை எதிர்பாருங்க. அன்பானவர்களே, அவங்க எதிர்பார்த்து இருந்ததின்படியே கர்த்தர் இந்த வார்த்தையை அன்றைக்கு அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். அந்த வாக்கு தத்தத்தை அவர்களுக்கு கர்த்தர் நிறைவேற்றினார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியினாலே சீஷர்கள் நிரப்பப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன காரியங்களுக்கு நீங்க எதிர்பார்த்து இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அன்பானவர்களே, கர்த்தர் சொன்ன காரியங்களுக்கு நீங்க எதிர்பார்த்து இருக்கும் போது உங்க வாழ்க்கையில நிச்சயமாகவே இந்த காரியங்கள் நிறைவேறும். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். God bless you.